Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது சூப்பரான சட்னி தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி. சுட சுட தோசை, இட்லி, சப்பாத்திக்கு கூட இந்த சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போது இரநூறு கிராம் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ எல்லா இடத்துலையுமே பச்சை வேர்க்கடலை பாக்கெட் கிடைக்கிது. அது வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலே வறுத்துட்டு சட்னி அரைச்சோம்னா அதனுடைய மணமே ரொம்ப நல்லாயிருக்கும். தீயை விடாமல் இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டோம்னா போதும். ஏன்னா தீஞ்சிட்டால் சட்னியோடைய நிறம் மாறிடும். இது நம்ம கையிலே சும்மா அழுத்தி இது பண்ணோம்னா அந்த தோலெல்லாம் வந்துடும். எடுத்துகிட்டு நம்ம புடைச்சோம்னா எல்லாம் க்ளீன் ஆகிடும். சும்மா சின்னதாக புளி ஒன்று கொஞ்சம் எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் தேங்காய் சேர்க்க சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் இல்லாமல் டேஸ்ட்டான சட்னி செய்கிறதுனா எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சால்ட். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ சூப்பரான வேர்க்கடலை சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அஞ்சே நிமிஷம்தான் ஆகும் இந்த சட்னி அரைக்கிறதுக்கு. நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போது நம்ம தாளிக்கிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை, இவ்வளவு தான். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கறிவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சட்னியில் போட்டு நல்லா கலக்கிட்டோம்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி இப்போ ரெடி ஆகிடுது. இது சுட சுட இட்லிக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்டில். சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக வரும். ஆல் நம்பர்ஸுக்கு thanks for வாட்சிங்.